ஓம் ஸ்ரீ திரு அண்ணாமலையாரே போற்றி போற்றி. கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திரு அருணாச்சலேஸ்வரர் வழங்கிய அருளுரை. அருள் எனும் ஜோதியானது தீர்க்கமாய் எங்கும் ஒளிர்ந்திட திரு அண்ணாமலையாரின் பூரண ஆசிகள். அருட்பெரும் ஜோதி என்பது அருள் எனும் பிரபஞ்ச பேராற்றல்களை பெறுகின்ற ஜோதி எனும் ஆன்மாவினையே குறிக்கின்றது. ஒவ்வொரு மனிதரின் ஆன்மாவும் அருள் எனப்படும் பரவெளியின் ஆற்றல்களை ஏற்கும் தருணம் தனது ஜோதி எனும் தன்மையிலிருந்து அருளினை பெறுகின்ற ஜோதியாக உருமாறுகின்றது. அருட்பெரும் ஜோதி என்பது வெட்ட வெளியின் அருளினை பெற்ற ஓர் ஆன்ம ஜோதியினையே குறிக்கின்றது. பெரும் ஆற்றல்கள் என்பது அருளினை குறித்திடும். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, இக்கலியுகத்தின் எல்லையில் முதன்மையாக ஆன்மா எனும் ஜோதியினை அறியவும் உணரவும் முற்படல் வேண்டும். அறிதலும் புரிதலும் இரு விழிகள் எனில் உணர்தல் என்பதே மூன்றாம் விழியாகும். ஆன்மா எனும் அருட்பெரும் ஜோதியினை உணர முற்படுங்கள். புறத்தினில் நிகழ்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆராய்ந்து அறியும் அறிவு என்பது இப்பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற நிகழ்வுகளை அறிந்திடவும் முற்படல் வேண்டும். ஏனெனில் அறிவு என்பது புவி வாழ்க்கைக்கே உதவிடும். விண்ணுலக வாழ்விற்கு உணர்வுகளே உதவிடும். மானுடர்கள் உணர்வுகளால் இயங்கத் துவங்குவதே ஆன்மலயம் என்றும் இறை லயம் என்றும் உணர்த்தப்படுகின்றது. இத்தருணத்தில் யுகமாற்ற பணிகள் நிகழ்வதனை அறிவினால் ஏற்க இயலாது, உணர்வினால் மாத்திரமே ஏற்க இயலும்.
ஓர் சத்தியம் என்பது யாதெனில், அறிவு என்பது மாற்றம் அடையக்கூடியது, உணர்வுகளோ என்றுமே மாற்றம் அடையாதது. இறை உணர்வுகளோ அனைத்து யுக காலங்களிலுமே மாற்றம் அடையாதது. ஒவ்வொரு யுக கால எல்லையிலும் மானுடர்களின் அறிவு மாத்திரமே மாற்றம் அடையும். உணர்வு என்பது சமமாய் நிலைத்திருக்கும். அறிவு என்பது உடலை சார்ந்தது, இப்புவியை சார்ந்தது. புவியினில் உருவாகும் மாற்றங்கள் மானுட அறிவினை மாற்றமடையச் செய்திடும். அறிவினில் உருவாகும் மாற்றங்களோ புவியின் இயக்கத்தினை மாற்றி அமைக்கும். உணர்வுகளிலிருந்து அறிவானது விலகிச் செல்கையில் மனிதர்கள் அறியாமை எனும் நிலையினையும் ஏற்கின்றனர். அறிவும் உணர்வும் ஒன்றிணைய வேண்டும். தேகமும் உயிரும் ஒன்றிணைய வேண்டும். மனமானது உணர்வுகளில் ஐக்கியமடைய வேண்டும். அத்தருணத்தில் மாத்திரமே கழிவுகள் அற்ற இயக்கம் என்பது நிகழ்ந்தேறிடும். கலியுகத்தின் எல்லையில் மானுடர்களின் அறிவு என்பது அகங்கார மாயைதனை ஏற்றுள்ளது. அதன் பொருட்டே உணர்வுகளை ஏற்காதும் செயல்புரிகின்றது. அன்பிலிருந்தே அனைத்து உணர்வுகளும் பிறக்கின்றன. அன்பற்ற நிலையே அகங்கார கழிவுகளை உருவாக்குகின்றது. அன்பு குன்றி ஆணவம் பெருகினால் உணர்வுகள் குன்றி அறியாமை பெருகிடும் என்பதே நிதர்சனமாகும். யுகமாற்றங்கள் நிகழ்வதற்கான மூல காரணம் என்பது உணர்வுகளை மானுடர்கள் அறியாததே என்றுணர்க. உணர்வு என்பது ஆழமாய் உட்சென்றிட இறைவனையும் உணர்ந்திடலாம். பரமாத்மாவினை சென்றடையும் மார்க்கத்தினை உயிர் எனும் உணர்வு குவியல்களே உணர்த்திடும். அறிவினால் பரமாத்மாவினை உணர இயலாது. பரமாத்மாவோடு ஆன்மாக்களை பிணைக்கின்ற உன்னத காலம் உதித்திட்ட காரணத்தினால் மானுடர்களின் அறியாமையினை நீக்கி அறிவு எனும் விஞ்ஞானத்தினை உணர்வு எனும் மெய்ஞானத்தோடு பிணைக்கும் பணியானது ஏற்கப்பட்டுள்ளது.
அன்பு நிறைந்த மானுடர்களே, அறியாமையின் உச்சத்தினை தீண்டி நிற்கும் மானுட குலம் என்பது விஞ்ஞான மார்க்கத்தினை ஏற்று அறிவினால் பூர்த்தியுற்று பின்னர் உணர்வுகளையும் பூரணமாக ஏற்க வேண்டும். அதன் பொருட்டே எண்ணற்ற தெய்வங்கள் ஒன்று கூடி தங்களுடைய ஆன்ம ஆற்றல்களாகிய உணர்வு அலைகளை உட்செலுத்தியே செயல்புரிகின்றோம். அறியாமையின் உச்சத்திலிருந்து பல படிநிலைகளை கடந்த பின்னரே உணர்வுகளை தீண்ட இயலும். உணர்வின் உச்சத்தினை தீண்டினால் மாத்திரமே ஈசனை அடையவும் இயலும். எனில் எந்த ஒரு படிநிலையில் நீங்கள் நிலை நின்றுள்ளீர்கள் என்றே உணரக் கடவது. அகப்பயணம் என்பது சுய ஆராய்ச்சிகளின் மூலமே பொலிவுறும். அனுதினமும் உங்களது தன்மையிலிருந்து உயர்தன்மைக்கு மாற்றமடைய முற்படுங்கள். எவ்விதம் நிலைமாற்றம் எனும் உயர்வுகள் சித்திக்கும் என்றறிக. துறப்பதின் மூலமே அனைத்தும் சித்திக்கும். அறிவினால் உருவாக்கப்பட்ட எண்ணற்ற பதிவு பொருட்கள் நீங்கினால் மாத்திரமே உணர்வு நிலைகளை தீண்ட இயலும். பின்னர் உங்களுக்குள் உருவாகும் உணர்வுகளை ஆராய்ந்திடல் வேண்டும். தீய உணர்வுகளை தொடர் செயலாய் துறக்க முற்படல் வேண்டும். பின்னரே சூட்சம உணர்வு அலைகளை பற்றிடவும் இயலும். மனம் எனும் கருவியானது எங்கு தீவிரமான ஆற்றல் பெருக்கம் நிகழ்கின்றதோ ஆங்கே நிலைத்து செயல்புரியும் என்றே உணரக்கடவது. அண்ணாமலைதனில் ஏற்றப்படும் பெரும் ஜோதியானது அருளினை பெருக்கிடும் எமது ஜோதியாகும். ஈசனின் ஓர் அங்கமாகிய யாம் பரவெளியிலிருந்து அருள் எனும் பேராற்றலான காந்த ஆற்றலை ஈர்த்தே பொழிந்திடுவோம். கார்த்திகை திருநாளில் திரு அண்ணாமலையாரின் தீப காட்சி என்பது வெளிப்படுத்தும் சத்தியத்தினை உணரக்கடவது. மனிதர்கள் மலையேற்றம் காண வேண்டும். எவ்விதம் கீழே ஏற்றப்படும் ஜோதியானது மலை உச்சியினை அடைகின்றதோ அவ்விதமே மனிதர்கள் தங்களிடம் உள்ள பற்றுகளை துறந்து அருட்பெரும் ஜோதியாகிய இறை உணர்வினை மாத்திரமே ஏற்று செயல் புரிந்திட முனைந்திடல் வேண்டும். மலையேற்றம் கண்டால் மாத்திரமே உச்சத்தினை அடைய இயலும். அவ்விதமே அதீத அறிவினை துறந்து உணர்வின் உச்சம் அடைந்து ஈசனை தரிசிக்க அனைவரும் முயன்றிடுங்கள். மலை உச்சிக்கு ஏற்றம் புரிவதே நன்று. சக மானுடர்கள் எங்கு நிலைத்துள்ளனர் என்றே அறிவதனை விடுத்து உங்களுடைய பற்றுகளை துறந்து வீரியமாய் முன்னேறிட முற்படுங்கள். பெருகும் ஒளி என்பது உள்முகப் பயணத்திற்கு உறுதுணையாய் நிலைத்திருக்கும். உயிரின் உணர்வுகளே உச்சத்திற்கு உங்களை ஈர்த்துச் சென்றிடும். முழு கவனத்தினையும் உணர்வுகளின் மீதே செலுத்துங்கள். சில தருணங்களில் தீய உணர்வுகளும் வெளிப்படும். அவற்றினையும் துறந்து முத்துக்களை சேகரிப்பது போன்று நல்ல உணர்வுகளை மாத்திரமே சேகரித்து செயல் புரியுங்கள். நல்லுணர்வுகளே உச்சம் சென்றடைய உதவும் எரிபொருளாகும். மலை உச்சியில் ஒளிரும் ஜோதியினை அடைவதே உங்களது நோக்கமாக அமைய வேண்டும். உச்சத்தில் ஒளிரும் ஜோதியாகிய உங்களது ஆன்மாவினை நோக்கியே பயணித்திடுங்கள். மலையேறும் தருணம் சக மானுடர்கள் எங்கு நிலைத்துள்ளனர், எவ்விதம் ஏற்றம் அடைய முற்படுகின்றனர் என்பதனை கண்காணிப்பதனை விடுத்து சுய முன்னேற்றம் கண்டிட முற்படுங்கள். அனைவரும் உச்சத்திற்கு ஏற்றம் கண்டிடல் வேண்டும் என்றும் உச்சத்தினை பூரணமாய் அடைந்துவிட வேண்டும் என்றும் ஈசனிடம் பிரார்த்தியுங்கள். உணர்வுகளின் உச்சம் எனும் ஜோதியே சகல நன்மைகளையும் பயக்கும் ஆன்ம ஜோதியாகும். மனம் ஆன்மாவினுள் ஒடுங்கி நிலைத்திடவே வாழ்த்துகின்றேன். திரு அண்ணாமலையாரின் பரிபூரண ஆசிகள்.